வணக்கம் நேயர்களே. இன்று மிக முக்கியமான நாள், எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும் நினைக்கின்றேன். அட்சய திருதியை. அட்சய திருதியை என்றாலே அன்று நகை வாங்கினால் நமக்கு செல்வம் சேரும் என்ற நம்பிக்கை பரவலாக இருந்து வருகிறது. ஆனால் அது எத்தனை அளவுக்கு உண்மை என்பது அறிந்துதான் செய்கின்றோமா என்பது தெரியவில்லை. நகைக்கடைக்காரர்களுக்கு அட்சய திருதியை என்றால் ஒரே கொண்டாட்டம். அவர்களை சுற்றி உள்ள பெரிய பெரிய நபர்களை சென்று ஒரு வாரத்திற்கு முன்பே அழைப்பு விடுத்து விடுகின்றனர். அட்சய திருதியை வருகிறது, வந்து வகை நகை வாங்கிக் கொள்ளுங்கள், அன்று ஆஃபர் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு கூடவே ஒரு ஸ்வீட் பாக்கெட்டையும் கொடுத்துவிட்டு சென்று விடுவர். அட்சயம் என்றால் குறையாது என்று அர்த்தம். சிலப்பதிகார மணிமேகலை அட்சய பாத்திரம் கொண்டு பசித்தவர்களுக்கு பசிப்பினை தீர்த்தார் அந்த அட்சய பாத்திரம் கொண்டு. அதுபோல் அட்சய திருதியை அன்று நம்மிடம் உள்ளவற்றை மற்றவருக்கு கொடுத்தால் அது நமக்கு புண்ணியம் சேரும். அந்த புண்ணியம் நமக்கு சேரும் பொழுது இறைவன் நமக்கு அல்ல அல்ல குறையாது நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பார் என்பதுதான் நிஜம். ஆனால் நகை வாங்கினால் நமக்கு செல்வம் சேரும் என்று நினைப்பது ஒரு விதத்தில் அது உண்மையாக இருக்கலாம். ஆனால் தங்கம் மட்டுமே வாங்கினால் நமக்கு செல்வம் சேரும் என்பதை நினைப்பதுதான் பொருந்தாத விஷயமாக இருக்கிறது. அட்சய திருதியை அன்று எந்த பொருள் வாங்கினாலும் நமக்கு அந்த பொருள் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மையான பொருளும் கூட. அதனால் அட்சய திருதியை அன்று பொருள் வாங்கினால் மட்டும் பத்தாது, மற்றவர்களுக்கு கொடுத்து புண்ணியம் சேர்க்க வேண்டும் என்பதையே அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த காலத்தில் ரெண்டு மாறிக்கொண்டே வருகிறது. இந்த காணொலியை பாருங்கள், இந்த மூதாட்டி என்ன சொல்கிறார் என்று.
அத்தை, அக்ஷய திருதியைக்கு என்ன பண்ணுவா சொல்லுங்க பாப்போம்.
அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்குறதெல்லாம் அந்த காலத்துல கிடையாது.
சரி.
தயிர் சாதம் பிசைவா, ஒரு புது வேஷ்டி வாங்குவா.
ஆ. சரி.
வேஷ்டி வாங்கி தயிர் சாதம் பிசைஞ்சு ஒரு வேஷ்டியில இலையை போட்டு அதில் வைப்பா.
ஆ. ஆ.
வச்சு ஊறுகாயோ அவியலோ வச்சு மூட்டையா கட்டுவா.
சரி.
மூட்டையா கட்டி ஒரு பிரம்மச்சாரி பையனுக்கு தானம் பண்ணுவா.
சரி.
அதுதான் அட்சய திருதியோட மெயின்.
தங்கம்
தங்கம் வாங்குறதெல்லாம் இந்த காலம். தங்கத்தை அந்த வாங்க மாட்டா, கொடுக்கறதா உண்டு.
அடாடா, கொடுக்கறதா உண்டா?
ஆமா, தானம் பண்ணலாம்.
தங்கமும் தானம் பண்ணும்.
தங்கமும் முடிஞ்சவே தானம் பண்ணலாம்.
இப்போ அவ அவ ஆத்துக்காரர் தங்கம் வ- வயசுக்கு தானம் பண்றா இப்ப தங்கம்.
அது இஷ்டம்.
வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.